இது வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு செமையான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நேற்று நடந்தது. அதை நம்ம ஷார்ட்ஸ்லேயும் போஸ்ட் பண்ணியிருந்தோம். கடவுளுடைய சக்தி எப்படிப்பட்டது, மனுஷனுடைய நம்பிக்கை எப்படிப்பட்டதுன்றது அந்த மிராக்கிள் கண்டிப்பா உங்க மனசுல கொண்டு போய் சேரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்று எத்தனையோ பேர் அந்த ஷார்ட்ஸை பார்த்தீங்க. அது சில பேர் ஆஹா ஓஹோன்னு சொல்லியிருக்கலாம். சில பேர் இதெல்லாம் ஒரு மிராக்கிள்னு சொல்லி அந்த அம்மா பேசுகிறாங்க, இவரும் சொல்கிறாரு, இதனால என்னப்பா என் பிரச்சனை தீர்ந்துடுமா அப்படின்னு கேட்கலாம். அப்படி நினைக்கலன்னா நினச்சிக்கோங்க, தப்பே கிடையாது, எதுவுமே தப்பு இல்லை. ஏன்னா நம்ம அனுபவம் குறைஞ்சி இருக்கிறதால நாம அதை பெருசாக கொண்டாடலை. அனுபவப்பட்டவன் கொண்டாடுவான். எனக்கு பசிக்குது, நான் பசியோடு இருந்தேன்னா அடுத்த வேளை சாப்பாடு கிடைச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ ஆனந்தம் கிடைக்குமோ, அதே போல பசித்தவன் ஒருவன் என்னிடம் வரும்போது அவனுடைய வலியை நான் தெரிஞ்சுக்கிறேன். பசிக்காதவன் வேலைக்கு மூணு வேளை சாப்பிடணும், பசிக்குதோ பசிக்கலையோ நான் சாப்பிட்ருவேன் அப்படின்றவனுக்கு அந்த பசியோட தன்மை தெரியாது, பசியோட வலி தெரியாது. அதே போலதான் இங்கேயும் கடவுள் எந்தெந்த விஷயத்தை எந்தெந்த மூலமா விவரிக்கிறாருன்னும் போது சில பேருக்கு வியப்பு, பல பேருக்கு கேஷுவாலிட்டியா போயிடுது. அது தப்பே கிடையாது. பட் ஒரு ஒரு விஷயத்தையும் ஆழமா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போது தான் அது எவ்வளோ பெரிய வேல்யூ அப்படின்னு தெரியும். ஸோ அந்த வேல்யூ தான் இங்கே நாம பார்க்க போகிறோம். ஏழு வருஷம் ஆச்சுங்க நான் வீடு வாங்கி. அப்போ வந்து ஒரு முருங்கை மரத்தை ஒரு செடி நட்டு வச்சேன். அது அந்த செடி வளர்ந்து மரமாச்சு. ஏழு வருஷமா எந்த பூவும் பூக்கல. பூத்தாதானே காய்க்கும், பூக்கல. அப்படியே பூத்தாலும் அது காத்தோட காத்தா அடிச்சிட்டு போயிடும். நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னடா அது ஒரு முருங்கைக்காய் கூட வரலையே அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் ஷீரடிக்கு போனேன். ஷீரடி போயிட்டு வழக்கம் போல் பிரார்த்தனைலாம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உதி தண்ணியில் உதி வச்சு நம்ம பண்ணுவோம்ல, அது போல் சாயப்பா இது இந்த தண்ணியை நான் ஊத்துறேன், தயவு செய்து இந்த முருங்கைக்காய் மரத்தில் முருங்கைக்காய் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு ப்ரே பண்ண ப்ரே பண்ண கொஞ்ச நாட்களில் முருங்கைக்காய் வந்திருக்குது, அதுதான் நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன் அப்படின்னு சொல்லும்போது என் மனசுல அவ்வளவு ஒரு சந்தோஷம். ஏன் என் கண்ணில் இருந்து கண்ணீர் கூட வந்துச்சு. அப்போ இது பல பேருக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம். எத்தனை பேர் சாதாரணமாக நினைக்கிறீங்க இந்த விஷயத்த? ஓப்பனாக சொல்லுங்க. நமக்கு பாருங்க, மனசு விட்டு பேசுறதா பேசுனா மட்டும்தான் இங்க வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கும். ஐயோ இதெல்லாம் வந்து இப்படி இல்லை அப்படிலாம் சொன்ன தெய்வ குத்தமாயிடும், வீட்டுக்கு பிரச்சனை ஆயிடும், அப்படிலாம் நம்ம என்றைக்குமே சிந்திக்கவே கூடாது. சிந்திக்கிறதுல ரொம்ப ஆழமாக இருக்கணும், அழுத்தமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ஏன் அறிவியல் பூர்வமாக கூட இருக்கணும். அதுதான் நமக்கு தேவை. இங்கே தெய்வ குத்தம்லாம் ஒன்றும் ஆயிடாது. ஓப்பனாக பேசுங்க. எந்த தெய்வமும் தன்னுடைய குழந்தைகளை வந்து கொலையோ இல்லை வந்து கெடுதலோ நினைக்காது. அப்படி நினைச்சதுன்னா அது தெய்வமாக இருக்காது. எதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணுறோமோ அதுதான். அடுத்தவனுக்காக நான் அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா நாம உண்மையிலே சொல்ற மடையர்கள், நாம முட்டாள்கள். அடுத்தவனுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ அவன் செய்கிற பாவத்தையும் நம்ம ஏற்றுக்கணுமா என்ன? அவன் செய்கிற திருட்டுத்தனத்தையும் நம்ம ஏற்றுக்கணுமா என்ன? அவனுடைய பொய்யுக்கும் அவனுடைய பித்தலாட்டத்துக்கும் நம்ம ஏற்றுக்கணுமா என்ன? அது தப்பு. உன் வழி நேர் வழி, அவன் வழி மோசமான வழி. அவன் வழியில் அவன் போகட்டும், அவன் அதற்குண்டான பாடத்தை அனுபவிக்கட்டும், நீ உன் வழியில் போ. ஸோ அதான் சொல்கிறேன், ஹானஸ்டாக நீங்கள் பேசுங்க, தப்பே கிடையாது. ஹானஸ்டாக பேசுகிறவங்களுக்கு தான் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சாய்ப்பா செஞ்சுருக்காரு தெரியுமா? நான் கடவுளை திட்டாத நாளே கிடையாது. நான் என்னோட இடத்துல இருந்து நான் திட்டுறேன். ஆனால் இன்னைக்கு அவர் இல்லைன்னா வாழ்க்கையை இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா எதையுமே நான் நேரடியாக ஏற்றுக்கிறேன். கடவுள் கண்டிப்பாக எனக்கு எந்த தண்டனையும் கொடுக்க மாட்டார். பாவம் செஞ்சாதான் தண்டனை கொடுப்பார். கடவுள் மேலே பழிய சொல்லும்போது கடவுள் தண்டனை கொடுக்க மாட்டாரு.
ஏன்னா கடவுள் இங்க அப்பா அம்மா போல. அப்பா அம்மா தான் கடவுளே. மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாலு பேர்கிட்டயும் குரு கூட கோவப்படலாம், ஆனா மாதாவோ பிதாவோ தெய்வமோ கோவப்படவே மாட்டாங்க. நம்ம எத்தனையோ அம்மா கிட்ட திட்டலாம், நம்ம அறிவு இல்லையான்னு கேட்கலாம். அப்பா கிட்டையும் ஓரளவுக்கு திட்டலாம், ஆனா அம்மா கிட்ட திட்டுற மாதிரி அப்பா கிட்ட திட்ட முடியாது. ஆனா அம்மா என்ன பண்ணுவாங்க, சரி சரி அறிவு இல்லதான், ஒழுங்கா தின்னுட்டு போ, ஒழுங்கா சாப்பிட்டுட்டு போ, அதான் அம்மா, ரைட்டா? ஸோ என்ன அப்படின்னா, தெய்வத்துக்கிட்ட என்ன சண்டை போட்டாலும் தெய்வம் வந்து வேல் எடுத்து குத்தாது, ரைட்டா? காதுல வந்து அறுக்காது. இதெல்லாம் வந்து தெய்வம் வந்து எதையுமே செய்யாது. தெய்வம் வந்து ரசிக்கும். என் குழந்தை பத்தியா பேச விட்டேன், என்னென்னலாம் பேசுறான் பத்தியா, இவன் மேல தப்பு இருக்கிறத நம்ம என்னதான் இன்டைரக்டா தெரிவிச்சாலும் இவன் புரிஞ்சுக்காம என்னை திட்டிகிட்டே இருக்கான், நீ திட்டுடா மகனேன்னு சொல்லி அவர் படுக்க விட்டுருவார். அப்படிதான் என்னையும் விட்டாரு, இங்க இருக்கிற சில பேரையும் விட்டார், நிறைய பேரை என்னால சொல்ல முடியும். இன்னைக்கு அன்பே சாயில சக்சஸ் அடைஞ்சவங்க அத்தனை பேரும் சாயப்பாவை திட்டுனவங்க. இது ஓப்பனா சொல்றேன். எத்தனையோ பேர் என்ன நில கடவுளா கல்லு மாதிரி உட்காந்துருக்கிறியே, இத்தனை பிரச்சனை இருக்குது, ஓடோடி வந்து உதவி செய்ய வேண்டாம், அட்லீஸ்ட் இந்த பிரச்சனைய வருதுன்னு சொல்லி எனக்கு உணர்த்தி இருக்கலாம்ல, நீ எல்லாம் மனுஷனே இல்லை. இது மாதிரி இன்னும் எத்தனையோ மொழிகள், தெலுங்குலையும் என்ன கடவுளை திட்டி எனக்கு ஆடியோ அனுப்பிச்சிருக்காங்க. நீங்க பேசுறது கொஞ்சம் கொஞ்சம் புரியுது, ஆனாலும் அவர் மேல எனக்கு கோபம் இருக்குதுன்னு. ஆனா இன்னைக்கு அவங்க சூப்பரா இருக்காங்க. அப்போ உண்மையான கோபம், கோபம் கூட உண்மையா இருக்கணும், போலியா இருக்கக்கூடாது. சிரிப்பு கூட உண்மையா இருக்கணும், போலியா இருக்கக்கூடாது. அன்பு கூட உண்மையா தான் இருக்கணும், போலியா இருக்கக்கூடாது. இருந்துச்சுட்டா நாம போலியானவர்கள் அப்படின்னு வரும். சரி, எல்லாமே இது பண்ணுங்க. ஸோ வந்து நோ இஷ்யூ. நீங்கள் வந்து கடவுளை திட்டுங்க, நீங்கள் திட்டுறதை நான் கேட்கணும், நான் ரசிக்கணும். ஏன் தெரியுமா? அப்பதான் உங்க வாழ்க்கை ரசிக்கிற மாதிரி கடவுள் செய்வார். அதுக்காக தேவையில்லாமல் திட்டிடக்கூடாது. மனசுல இருக்கிறத கண்டிப்பாக வெளிப்படுத்துங்க, நோ இஷ்யூ, கண்டிப்பாக வெளிப்படுத்துங்க. அது கமெண்ட் மூலமாக வெளிப்படுத்துங்க, இல்லை என்கிட்ட ஆடியோ மூலமாக சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் பண்ண முடியும். இல்லைன்னா இதே இடத்துல உட்காந்துருவோம். அது அசிங்கம், கண்டிப்பாக அசிங்கம். ஸோ எத்தனை பேர் நம்மளை தாண்டி வாழ்ந்திருக்காங்க. நான் பொறாமைக்காக சொல்லலை, நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருக்கா இல்லையா? நம்மளை விட மோசமான ஒரு சூழ்நிலையில இருந்தவன் இன்னைக்கு அங்கே இருக்கா, நான் இங்கே இருக்கனே, நம்ம நினைக்கிறோமா இல்லையா? ஸோ இந்த விதி அது இது இந்த மாதிரி ஒரு ஒரு சாம்பிள் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பில் முன்னேற முடியாது. ஸோ பின்னாடி பார்க்கக்கூடாது, முன்னாடியும் பார்க்காத. இன்னைக்கு இந்த நிமிஷத்தை மட்டும் பார், இந்த நொடி பார். இந்த நொடி உனக்கு சரியா இருந்தா அடுத்த நொடி சரியா இருக்கும். இந்த நொடி சறுக்குச்சுன்னா அடுத்த நொடியும் சறுக்கல் தான். ஸோ அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிகழ்காலத்திலே இருங்க. இப்போ என்ன விஷயத்த கடவுள் இங்க சொல்ல வராருன்னா, முருங்கை மரத்துக்கு, அதாவது தாவரத்துக்கு எத்தனை அறிவு இருக்கும்?
ஒன்று ரெண்டு அறிவு இருக்கும், இல்லை மூணு அறிவு இருக்கும், எனக்கு தெரியல, அதான் சொல்கிறேன். பட் ஐந்து அறிவு இல்லை, தாவரத்துக்குன்னு இருக்கக்கூடிய அறிவு. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த சாய்ராமுடைய மிராக்கள் உங்கள் வாழ்க்கையில் கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்வதற்காக தான் இதை இந்த மிராக்கிளை நம்ம கோமதி சாய்ராம் மூலமாக விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நேற்று அவங்களுடைய வாய்ஸ்லேயே நான் ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள், தெரியும். எல்லா ஷார்ட்ஸும் இம்பார்ட்டன்ட் தாங்க. பார்க்கறது பார்க்காதது உங்கள் இஷ்டம், நான் வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா கடவுள் வந்து யாரையுமே கட்டாயப்படுத்தி சொல்லாதன்னு இருக்கார். அதனால் எல்லாமே இனிமேல் நீங்கள் முழுசாக பாருங்கள், கேளுங்க. இந்த மாதிரி விஷயத்த நான் கேட்குற மாதிரி இல்லை, சொல்கிற மாதிரியும் இல்லை. அதுக்காக உங்கள் மேலே கோவப்பட்டேன்னு நான் சொல்லவும் மாட்டேன். சரி, விஷயத்துக்கு வருவோம். இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ரெண்டறிவு மூணறிவு படைத்த ஒரு தாவரம் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஆறறிவு கொண்ட மனிதர் பிரார்த்தனை பண்ணுறாங்க, அந்த தண்ணியை எடுத்து ஊத்துறாங்க. என்ன ஆகுது? முருங்கைக்காய் மரத்தில் வருது. கிட்டத்தட்ட ஆறு ஏழு முருங்கைக்காவோ அது அந்த ஃபோட்டோ அந்த ஃபோட்டோவோட தான் நம்ம நேற்று ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தோம். அப்போது என்னை நம்பி எந்த விஷயத்த செஞ்சாலும் உன் வாழ்க்கை நீ நினச்சது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் இந்த விஷயம் மூலமாக ப்ரூஃப் பண்ணியிருக்காரா? சொல்லுங்க, ப்ரூஃப் பண்ணியிருக்காரா? இப்போ அவங்க வீட்டுக்கு நடந்த ஒரு அதிசயம் உங்க எல்லோருடைய வீட்டிலையும் நடந்திருக்குதுன்னு நினைச்சுக்கோங்களேன். அப்போ ஏழு வருஷமா இருந்த பிரச்சனை தீர்வதற்கு உண்டான நாள் தான் இந்த நாளுன்னு இன்டைரக்டா ஒரு மெசேஜ் சொல்றாரா? இப்ப நாம என்ன சொல்றோம்? ஆமா, அது முளைச்சது என்ன பெரிய விஷயமா? இது வந்து பலர் கடந்து போகலாம். ஆனா சிலர் மட்டும்தான் அதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும்போது மனசுல உற்சாகம் கரை புரண்டு ஓடும். ரைட்டா? அப்போ ஏழு வருஷமா வராத ஒரு முருங்கைக்காய் காய் இப்ப வருதுன்னா, அதான் அந்த சாய்ராம் கிட்ட சொன்ன ஏழு வருஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய பிரச்சனை உங்க வாழ்க்கையில தீர்க்க போகுதுன்றதுக்கு முன்னோடியா இந்த விஷயத்தை கடவுள் செஞ்சிருக்காரு. இதை எத்தனை பேரு ஓகே எஸ் அப்படின்னு சொல்றீங்களோ அத்தனை பேருக்கும் கடவுள் இந்த மிராக்கில ஒரு வருமுன், அதாவது வசந்த காலம் வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடக்கும் இல்லையா, அது போல உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுன்னு இதை நம்புனா நடக்கும். இதை நம்பலைன்னா உங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம். சீரியஸா நான் வந்து சும்மாலாம் பேசல. ஆமாம் சாய்ராம் கரெக்டு, ஏழு வருஷமாக முளைக்காத முருங்கைக்காய் இப்போ முளைச்சிருக்குதுன்னா கண்டிப்பாக இத்தனை நாள் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரப்போகுதுன்னு நான் மனப்பூர்வமாக உணர்றேன். நான் சொல்கிறதால உணரக்கூடாது. நான் சொல்ல சொல்ல உணர்ந்தீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை தீர்க்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ டெஃபினெட்லி நான் சொல்லட்டுமா, எனக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும்ல, அதுவும் தீரப்போகுது. ஸோ விஷ்ணு சாய்க்கும் சில பிரச்சனைகள் இருக்கும்ல, அதுவும் தீரப்போகுது. இன்னும் ஒரு நாலு சாய்ராம் மட்டும்தான் அந்த ஷார்ட்ஸுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணாங்க. என்ன தெரியுமா அண்ணா, இது கேட்கும்போது உடம்பு மெய்சில் இருக்குது, என் பிரச்சனை தீரப்போகுது. ஸோ தானாக அவங்க மனசுக்குள்ள ஒரு விஷயம் வருதுன்னா அது முளைக்க வைக்கிறாருன்னு அர்த்தம், அது விதைச்சிருக்காருன்னு அர்த்தம், அது விதைச்சி முளைச்சிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ இப்படிப்பட்ட விஷயமா தான் நாம் அதை எடுத்துக்கணும். அது சும்மா அப்படியே வந்து அந்த இடத்துல நம்ம அறிவெல்லாம் பயன்படுத்தி என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா, அட போப்பா நீ வேற, என் பிரச்சனையே ஏகப்பட்டது இருக்குதுன்னா உங்கள் பிரச்சனை இப்போதைக்கு தீராது, அடுத்த ஜென்மத்திலையும் தீராது. ஏன்னா மனசு பக்குவப்படலை. பக்குவப்பட்ட மனசுல தான் எல்லாமே நடக்கும். பக்குவப்படாத மனசுல எதுவுமே நடக்காது. ஸோ உங்க மேல நம்பிக்கை இல்லை, கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, அடுத்தவங்க சொல்லக்கூடிய விஷயத்தின் மேல நம்பிக்கை இல்லை. சில பேர் எப்படி தெரியுமா, குடுகுடுக்கு பாறை வீட்டுக்கு முன்னாடி வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்டுல பெரிய சம்பவம் நடக்க போகுது, எச்சரிக்கையா இருங்க, ஜக்கம்மா ஜக்கம்மா ஜக்கம்மான்னு சொல்லி அவன் வந்து ஏதாவது மோளமோ இல்லை அந்த குடுகுடுப்பு ஆட்டிக்கிட்டோ சொன்னானா அவனுக்கு வீட்டில் உட்கார வச்சு முதல் வரவேற்பு அவனுக்கு தான். அவன் கேட்டது கூப்பிடுங்க கூப்பிடுங்கன்னுவான். நம்ம என்ன பண்ணோம், ஜன்னலை திறந்துக்கிட்டு அவன் சொல்றதெல்லாம் கேட்போம். கேட்டுட்டு அவன் நீ நல்லா இருப்பேன்னு சொன்னா நம்ம வெளியில வர மாட்டோம். நீ நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னா வெளியில வந்து நிற்போம். வெளியில வந்து நின்று அவனுக்கு என்னென்னலாம் தேவையோ அவனுக்கு பணிவிட செய்வோம். அவனுக்கு என்ன என்ன பணிவிட, அவன் பத்தாயிரம் ரூபா வைப்பான், நீ பத்தாயிரம் ரூபா கொடு, இப்பவே கொடு, உங்ககிட்ட நகை இருக்குதுன்னுவான். எல்லா வீட்லேயும் பெண்கள் வந்து நகை வச்சிருப்பாங்க இல்லையா, ஏதாவது ஒன்று கொடு, இன்னும் ஒரு மணி நேரத்தில் எனக்கு பணம் வரணும், இல்லைன்னா ரத்தம் கக்கியே நீ செத்து போயிடுன்னு கூட சொல்லுவான். அப்போது எதிர்மறை எண்ணங்களுக்கு நாம் அடிமையாயிட்டோம். ஏன்னா ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஏன்னா நம்ம குடும்பம் அதை நோக்கி தான் போகுதுன்னு நமக்குள்ள ஒரு தாட்டு. அப்போ எல்லா குடும்பத்துலேயும் பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி கூட கொடுக்காரன் வந்து ஏதோ சொன்னால் கூட உன் வீட்டில் பிரச்சனை இருக்குதுன்னா எனக்கு ஒரு பிரச்சனை கூட இருக்காதா? பிரச்சனை இல்லாத மனுஷன் உலகத்தில் எவனாவது இருக்கானா சொல்லுங்க. அவன் இருந்தானா அவன் தான் தெய்வம். சீரியஸ்லி அவன் தான் தெய்வம். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, எல்லாமே நான் நினைச்சது எல்லாமே நடக்குது அப்படின்னு எவன் சொன்னாலும் அவனுக்கு ஹெல்த் வைஸாக பிரச்சனை இருக்கும் இல்லையா, அவனோட குழந்தைங்க மூலமாக அவனுக்கு பிரச்சனை இருக்கும்.
நம்ம ரிலையன்ஸ் அம்பானி வந்து உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர். மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, அவருக்கு பிரச்சனை இருக்காதுன்னு? கண்டிப்பா பிரச்சனை இருக்கும், இல்லாம இருக்காது. இல்லாம இருக்க சான்ஸே கிடையாது. ஏதாவது இருக்கும். ஒன்று அவங்களுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், ஏதாவது ஒன்று சம்திங் இல்லாமல் இருக்க சான்ஸே கிடையாது. ஸோ அது மாதிரி தான் ரிலையன்ஸ் அம்பானி மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சதால நான் சொன்னேன். அப்போது குடுகுடுப்புக்காரன் என்ன பண்ணுறான், எல்லா வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு என் வீட்டில் பிரச்சனை இருக்குது, எதிர் வீட்டில் பிரச்சனை இருக்குது, என்னோட நண்பர்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது, உறவுகள் வீட்டில் பிரச்சனை இருக்குது, ஏன் இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த அன்பேசாய் குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்குது. இந்த உலகத்தில் சம்பாதிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. அடுத்தவனை ஏமாற்றி சம்பாதிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணவே வேண்டாம், மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணால் போதும். இப்போ நானே வந்து நல்லா ஆல்ரெடி நமக்கு தாடி இருக்குது, கொஞ்சம் முடியும் ஓரளவுக்கு இருக்குது, மேலே கொஞ்சம் துணியை மட்டும் தலப்பாக போட்டு கட்டிக்கிட்டு சும்மா ஒரு நாலஞ்சு யூடியூப்பில் அந்த குடு குடு புக்காரங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்த்துக்கிட்டு அதே மாதிரி போயிட்டு இது பண்ணால் எனக்கு நான் சம்பாதிக்க முடியாதா என்ன? நான் இப்போ நான் பிஸ்னஸை சம்பாதிக்கிறது ஒரு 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 சாதாரணமாக சொல்ல ஒரு பத்தாயிரம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி சம்பாதிக்கிறது ஒரே இடத்துல நான் வந்து இந்த பத்தாயிரத்தை ஒரே வீட்டை சம்பாதிச்சுட்டு போயிடலாம். இன்னும் கொஞ்சம், அதாவது வீட்டுக்கு தகுந்த மாதிரி அவன் கேட்பான். ஒரு குடிசை வீட்டில் ஆயிரம் வாங்குவான், ஒரு கொஞ்சம் மேலே இருக்கிற வீட்டில் ஒரு பத்தாயிரம் வாங்குவான், இன்னும் கொஞ்சம் பெரிய வீட்டில் ஐம்பதாயிரம் வாங்குவான், அரண்மனை பெரிய ஒரு லட்சமே வாங்குவான். பட் இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா விஷயத்தையும் ஏதோ ஒரு மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் இந்த இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் நூதகமான மோசடி, நூதனமான மோசடி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட பேச்சு கொடுக்க வருவாங்க, அவன் மூணாவது மனுஷனாக இருப்பான். அவன் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அவனுடைய பார்ட்னர்கிட்ட சொல்லுவான். அவன் உங்கள் வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குதுன்னு தெளிவாக சொல்லுவான். அப்போ எல்லா விஷயத்தையும் அவன் உங்கள் மூலமாக இன்னொருத்த மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நோக்கி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, என்ன செய்வீங்க? நம்புவீங்களா, நம்ப மாட்டீங்களா? உங்கள் உடம்பு உங்கள் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய வியாதியை வரைக்கும் சொல்லுவான். உங்கள் குடும்பத்தில் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை வரைக்கும் சொல்லுவான். எல்லாமே நம்மளோட வாய் இருக்கே வாய், அந்த வாயால் வந்த வினை. அதனால தான் அதிகமாக பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். அதாவது தெரிஞ்சவங்க கிட்டையும் தெரியாதவங்க கிட்டையும் ஏன் தேவையில்லாத பேச்சுன்னு கேட்குறேன். ஸோ பேச்சு கொடுக்க சிலர் வருவாங்க, அவங்க பேசிட்டு அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அப்போ நீங்கள் தான் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நிம்மதியை இழக்கிறீங்க, ஃபினான்ஷியலாக விஷயத்தை இழக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போது ஒரு நேர்மறையான எண்ணங்கள் சொன்ன அடுப்பப்பா போர் அப்படின்னு சொல்லி போயிடுவோம். பட் எதிர்மறை எண்ணங்களை வந்து நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி சொன்னால் அது ஏற்றுக்க மாட்டோம்.
ஓ சாரி, நாம ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் எதிர்மறை எண்ணங்களை நொடிக்கு நொடி பயம் காட்டி சொன்னா, பா என்னப்பா அடுத்தது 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 அப்படி. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம்? எதிர்மறை எண்ணங்கள் ப்ளஸ் நேர்மறை எண்ணங்களை சொல்கிறோம். அப்போது இந்த ஒரு கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்த அற்புதத்தால் எனக்கு என்ன பயன் அப்படின்னா, இதை கேட்கும்போது உனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா உன் பிரச்சனை தீருதுன்னு அர்த்தம். நம்பிக்கை வரலன்னா உன் பிரச்சனை இந்த ஜென்மத்துக்கும் தீராதுன்னு அர்த்தம். அப்போ இந்த ஜென்மத்துக்கு தீராதுன்னா பொட்டியை கட்டிடவா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஆக மொத்தம் முயற்சிகள் தேவைப்படுதுன்னு அர்த்தம். இன்னும் கடவுள்கிட்ட இருக்கக்கூடிய தொடர்பு இன்னும் அதிகரிக்கணும்னு அர்த்தம். ஸோ எல்லாத்தையும் பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணுங்க. ஸோ நெகட்டிவிட்டி உங்கள் வாழ்க்கையில் பல கஷ்டத்தை அது ஏற்படுத்தும், பல மோசமான விளைவுகளையும் அது ஏற்படுத்தியே தீரும். அப்போது இந்த முருங்கைக்காய் மரம் முருங்கைக்காய் முளைச்சது சாதாரணமான விஷயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சாதாரணமாகவே இருக்கும். இல்லை இது ஏதோ ஒரு அற்புதம் செஞ்சிருக்காருன்னா உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை அவர் நிகழ்த்துவார்னு அர்த்தம். ஸோ அந்த ஆடியோ வந்து எனக்கு மட்டும்தான் புல்லரிச்சுதுன்னு பார்த்தா, நம்ம விஷ்ணு சாய் கிட்ட வந்து அந்த ஆடியோ வந்து கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எனக்கு எனக்கு கை காலில் இருக்கிற முடியெல்லாம் வந்து அப்படியே அப்படியே டான்ஸ் ஆடுது அப்படின்றாரு. ஏன்னா ரியாலிட்டி அதுதான், ரியாலிட்டி அதுதான். அப்போ நீங்க சாதாரண விஷயமா எதை நினைக்கிறீங்களோ, அதாவது ஒரு மிராக்கில சாதாரண விஷயத்தை நினைக்கிறதும் ஒரு சாதாரண விஷயத்தை மிராக்கிலா நினைக்கிறதும் இங்க மனிதனுடைய எண்ணங்களை பொறுத்து தான் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போ ஆழமான நம்பிக்கை அந்த கோமதி சாய்ராமோட வாழ்க்கையை காப்பாத்துது. அவங்க வாழ்க்கையை மட்டுமா காப்பாத்துது? இங்க அன்பே சாய் குடும்பத்துல சாயப்பா மேல எத்தனை பேர் உயிரா இருக்கிறாங்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை அது நடத்துவதற்கு உண்டான ஒரு வழி. போன வாரம் ஒன்று பண்ணமே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அஞ்சு டு ஆறு ஒரு பயிற்சி பண்ணமே. அந்த பயிற்சியோடைய தொடக்கங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்கு. நேற்று ஒரு சாய்ராமோட வீட்டில் ஆனந்த நடனத்தை நடத்தினாரு. இன்னைக்கு முருங்கக்காய் மரம் முருங்கைக்காவை பற்றி பேசுகிறாரு. ஸோ எத்தனை விஷயங்கள் சுற்றி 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 ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை நடக்குதுன்றதை யோசிச்சு பாருங்க. தயவு செய்து சொல்ற, இந்த மாய வலையிலிருந்து வெளியில வாங்க.
சில மாயவலை, சில சாத்தான் கூட்டம் அவன் சொல்றத நம்பாதேன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு விஷயமா, நடந்த என்ன வியப்புன்னு சொல்லுவோம். அப்போ அவங்க கூட வந்து நீங்க கைத்தட்டி சிரிச்சிங்க அப்படின்னா அவன் நாளைக்கு உங்களை விட்டுட்டு போயிடுவான். ஆனா கடவுள் பக்கம் நின்று இதை மற்றவங்க முன்னாடி கடவுள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யறாருன்னா அது எங்களுக்கானது, எனக்கானது இல்லை, எங்களுக்கானதுன்னு நினைக்கும் போது உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி பொங்கும், ஆனந்தம் வரும். எல்லா விஷயங்களும் நீங்க புரிஞ்சிக்கிறதுலையும் அதை செயல்படுத்துறதுலையும் தான் இருக்குது. நீங்க புரிஞ்சிக்காத எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்த முடியாது. அதாவது நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னா நீங்க உங்க மனசுக்குள்ள ஆழமா இதை விதைச்சு பாருங்க. அதற்கு அப்புறமா அதை பராமரிங்க. அதுக்கு அப்புறமா தான் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். பட் எந்த ஒரு விஷயத்தையும் நாம வந்து மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா இது மூட நம்பிக்கையே கிடையாது. இந்த முருங்கைக்காய் மரம் அது இது, ஏன்னா இது ஆழமான ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில இங்க வந்தது. அதனால இதை நம்ம எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டா நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தணும்னா, கடவுள் அந்த இரண்டறிவு மூன்றறிவு படைத்த ஒரு தாவரத்துக்கே இப்படிப்பட்ட ஒரு எனர்ஜெட்டிக்கை கொடுத்துருக்கிறாருன்னா, ஆறறிவு படைத்த எனக்கு எவ்வளவு பெரிய ஒரு எனர்ஜெட்டிக்கை அவர் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கணும். அப்போ எனக்கு அந்த சக்தி வழங்கப்பட்டது. அந்த சக்தியை நான் சரியான முறையில பயன்படுத்திக்கல அப்படின்றதுக்காக அந்த சக்தி எனக்கு தேவையான எந்த ஒரு நல்லதையும் அது செய்யல. அப்போ அந்த சக்தியை முறையா பயன்படுத்திக்கிட்டா இங்க அமோகமான வெற்றியை என்னால் பெற முடியும். இதை பேஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, நீங்க சாதிக்கலான்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்,
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.